எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி திருமணமாகி சில வருடங்கள் கடந்து விட்டார், குழந்தை இல்லை. ஆனால் நல்ல அபிஷேகம் பெற்றவங்க, ஆவில நிரம்பி ஜெபம் செய்வாங்க, சபையில் ஊழியெல்லாம் செய்வாங்க. அவங்க சபையில் பெண்கள் ஊழியத்தை பொறுப்படுத்தி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் நடத்துவாங்க, நல்லா ஊழியெல்லாம் செய்தாங்க. ஆனால் அந்த சபையில் அவங்கள பிடிக்காத சிலர் இருந்தாங்க. என்ன ஊழியம் செய்து என்ன பிரயோஜனம், குழந்தை இருக்குதா அவனுக்கு, பெருசாக ஜெபிக்க வந்துட்டான். அவங்க காதுபட அவங்களுடைய உள்ளத்தை வேதனைப்படுத்தவே சிலர் பேசினாங்க. அதனுடைய இருதயத்தை மிகவும் உடைத்தது. அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. நான் ஊழியம் செய்கிறேன், உமக்குள்ள சந்தோஷமாக இருக்கணும்னு நினைத்தாலும் மற்றவங்க விட மாட்டேங்கிறாங்க. இந்த நிந்தை, இந்த அவமானம், எனக்கு குழந்தை இல்லைன்ற ஒரு காரியம் இவ்வளோ பெரிய அவமானத்தை எனக்கு கொடுக்கிறது. அழுதுகிட்டே இருந்தாங்க வீட்டில். கணவர் அன்பானவர், ஆறுதல் படுத்துவார். உள்ள மாறுதல் அடையவே இல்லை. மத்தியானத்துக்கு மேலே சாப்பிட்டு முடித்து மற்றவங்கெல்லாம் ஓய்வெடுக்கிற நேரம் சாப்பிட மனம் இல்லை. ஆலயத்துக்கு போனாங்க. ஆலயம் திறந்திருக்கிறது, யாருமே இல்லை. அந்த ஆலயத்தில் போய் முழங்கால் படியிட்டார்கள். ஆண்டவரிடத்தில் தன் கண்ணீரை சிந்தினார்கள். ஆண்டவரே, இந்த நிந்தை, இந்த அவமானம் என்றைக்கு நீங்கும்? என் நிந்தை என்றைக்கு மாறும்? நான் பரிகாசம் பண்ணப்படுகிறேன், அவமானப்படுத்தப்படுகிறேன். உமக்கு நான் ஊழியம் செய்து உமக்குள்ளே சந்தோஷமாக இருக்க நினைத்தாலும் மனுஷருடைய வார்த்தைகளை என்னை ஈட்டியாய் துளைக்கிறது. இந்த நிந்தை மாற எனக்கு ஒரு அற்புதம் செய்யும். கண்ணீர் விட்டு அழுதார்கள். அந்த கண்ணீர் அந்த ஆலயத்தில் விழுந்தது. பல நிமிட நேரம் அழுது கொண்டே இருந்தாங்க, அழுது கொண்டே இருந்தாங்க. தாங்க முடியாத அந்த பாரம், கண்ணீர் வடித்து கொண்டே இருந்தாங்க. பல நிமிட நேரம் அழுது அழுது அந்த இடமெல்லாம் கண்ணீராய் மாறிவிட்டது. திடீரென்று உள்ளத்தில் ஒரு சமாதானம், என் ஜெபம் கேட்கப்பட்டது, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டுவிட்டார் என்கிற ஒரு நிச்சயம் உள்ளத்தில் வந்து அந்த துக்கம் நீங்கி ஒரு உள்ளத்தில் ஒரு சந்தோஷம், இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்தது. அவங்களுக்கு தெரிஞ்சிட்டு ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டு விட்டார் என்று அவங்க திரும்பி போனாங்க. நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தாரும், உம்முடைய ஊழியத்திற்காக ஒப்பு கொடுக்கிறேன் என்று அன்னாளை போல ஜெபித்தார்கள். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டார், உடனே ஆசீர்வதித்தார்.
அன்னாளை கடாட்சித்ததை போல அவளை ஆசீர்வதித்து அவங்க கேட்டுக்கொண்ட மாதிரியே ஒரு ஆண் குழந்தையை கர்த்தர் கொடுத்தார். எந்த மக்கள் நிந்தித்தார்களோ, யார் பரிகாசமா பேசினாங்களோ, அவங்களுக்கு மத்தியிலே தேவன் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணினார். எந்த இடத்தில் நீங்கள் அவமானப்படுத்தப்படுகிறீர்களோ அதே இடத்தில் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எந்த இடத்தில் நீங்கள் சிறுமைப்படுத்தப்படுகிறீர்களோ அதே இடத்தில் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்களுடைய கண்ணீரை துடைக்கிற ஆண்டவர். என் ஜெப வீட்டிலே நான் உங்களை மகிழ பண்ணுவேன். என் ஜெப வீட்டிலே நான் அவர்களை மகிழ பண்ணுவேன். என் சமூகத்தில் என்னை தேடி வருகிற மக்களை மகிழ பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.